Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொதுவாக TNPSC படிக்கிற ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும் அல்லது ஜென்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பொதுவாக ஒரு தப்பு பண்ணுறாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அது என்னென்னா, எல்லாருமே புக்கில் வந்து மாங்கு மாங்கு மாங்குன்னு படிச்சிருவாங்க. ஆனால் ஒரு பெரிய தப்பு பண்ணிடுறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து அவங்க பார்க்கறதில்ல. ஏன்னா அவங்க நம்ம புக்கில் படித்தா எல்லாமே வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் புக்கில் இல்லாததும் நிறைய வருது. அவங்க ஒரு குறிப்பிட்ட சிலபஸ் சொன்னாங்கன்னா கூட அந்த சிலபஸ்லேருந்து நம்மளுக்கு புக்கிலேருந்து கவர் ஆகிறதில்ல. இப்போ லாஸ்ட்டாக எடுத்த எக்ஸாமை வச்சு பார்த்தா தெரியும். ஏன்னா குரூப் 2 மெயின்ஸ்லாம் கொஷின்ஸு புக்கில் இல்லாதது வந்து ஏகப்பட்டதாக வந்துருந்துச்சு, சரிங்களா? ஆனால் அவங்க வந்து 10th வரைக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் அப்படி சொன்னாலுமே தமிழ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இலக்கணம் ஃபுல்லாகவே அவுட் ஆஃப் போர்ஷனாக தான் இருந்தது. அவுட் ஆஃப் போர்ஷன்னா புக்குக்கு வெளியே இருந்தது. அப்போ வந்து என்னென்னு தெரிஞ்சுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னும் நிறையவே கற்றுக்கணும் அப்படின்றது வந்து இந்த இடத்துல தெரியுது, சரிங்களா? ஏன்னா நம்ம புக்கை மட்டும் மக்கரை பண்ணிட்டு போயிடுறோம், சரிங்களா? அப்போ வந்து இதுதான் நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதையும் தாண்டி நிறையவே வருது. அவங்க வந்து என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, புக்கிலேருந்து அப்படியே மக்கப் பண்ணி எழுதுறாங்களா, இல்லை அவங்க வந்து கான்செப்ட் புரிஞ்சுட்டு எக்ஸாம் எழுதுறாங்களா அப்படின்றது TNPSC வந்து நல்லா தெரிஞ்சுக்கிச்சு. அதனால் அவங்க நம்மளுடைய அந்த மெமரி பவருக்கு வந்து டெஸ்ட் வைக்கல, நம்மளுடைய நாலேஜுக்கு தான் வந்து டெஸ்ட் வைக்கிற மாதிரி இப்போ கொஷின் பேப்பர் ரெடி பண்ணுறாங்க, சரிங்களா? அதே மாதிரி லாஸ்ட்டு நடந்த குரூப் 4லேயும் உங்களுக்கு ஒரு கொஷின் வந்துச்சு. கண்டிப்பாக நல்லா மைனூட்டாக வாட்ச் பண்ணி நல்லா சின்சியராக படித்து எழுதுனவங்களுக்கு அந்த தெரியும் என்னன்னு சொல்லிட்டு, மாமா கட்டிய வேட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. இது வரைக்குமே நம்ம இப்போ ஃபங்க்ஷனில் ஏதாவது தான் அந்த மாதிரி பாட்டு வரும். ஆனால் மாமா கட்டிய வேட்டின்றது கொஷின் என்னமோ சிம்பிளாக தான் இருந்தது. ஆனால் அதனுடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 90% பேர் வந்து தப்பாக போட்டிருந்தாங்க, சரிங்களா? ஏன்னா அது வந்து சிறப்பு தமிழ்லேருந்து கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு சிலர்லாம் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேர்லெஸ்ஸாக போவோம். ஆனால் கொஷின் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக அதிலே தான் வரும். அந்த கொஷின் என்னமா மாமா கட்டிய வேட்டி வந்து சிம்பிள் தான், அதுக்கான ஆன்சர் வந்து சிறப்பு தமிழில் இருக்குது. அதே மாதிரி பிள்ளைங்க இதை படிச்சிருக்கிறாங்களா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தேவைன்னு சொல்லிட்டு விடுறதான் கரெக்டாக அவங்க பார்த்து எடுக்கிறாங்க, சரிங்களா? இப்போ அதே மாதிரி குரூப் 2லேயும் கேட்ட கொஷின்லேயும் அதே மாதிரி தான் அவங்களுக்கு மெயின்ஸில் அந்த இலக்கணம் ஃபுல்லாகவே புக்லேருந்து மோஸ்ட்லி வந்து வரல. ஒரு 60 60% தான் புக்கிலேருந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா டீப்பாக படித்தவங்களுக்கு அட்டன் பண்ணிக்க முடியும். மீதி வந்து 40% வந்து அவங்களுக்கு புக்குக்கு வெளியிருந்து தான் கேட்டிருந்தாங்க. ஏன்னா கண்டிப்பாக அது கொஷின் வந்து நல்லா பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி தான் கொஷின் எடுக்கிறாங்க. அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்குறது வந்து மஸ்ட்டு. ஏன்னா அந்த கொஷினில் எந்த மாதிரி கேட்டிருக்காங்க, நம்ம வந்து நம்மளை எப்படி தயார்படுத்திக்கணும் அப்படின்றது ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தா மட்டும்தான் நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்காக நம்மளை வந்து தயார்படுத்திக்க முடியும். சரிங்களா? இப்போ படிக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக சொல்கிறேன், ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்குறது அப்படின்றது வந்து அவங்களுக்கு எக்ஸாம் அப்போ ரொம்பவே கை கொடுக்கும். ஏன்னா அவங்களுடைய சக்ஸஸ்னால் சக்ஸஸ்க்கு பின்னாடி வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய ரோல் மாடலாக இருக்கும். எதுனா ப்ரீவியஸ் இயர் கொஷின். சரிங்களா? நான் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ப்ரீவியஸ் இயர் கொஷின். நீங்களும் கண்டிப்பாக எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க மறக்காமல் ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க.